ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா சிறுகீரை பொரியல் தான் செய்ய போகிறோம். இந்த கீரை வந்து ரொம்பவே நல்லது உடம்புக்கு. கீரை பொரியலும் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கீரை பொரியல் செய்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு 10 to 20 சின்ன வெங்காயம் எடுத்து அதை கட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் அதிகமாக கூட போடலாம். நான் இன்றைக்கி இவ்வளோ தான் போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு கட்டு கீரை தான் வாங்கியிருந்தேன். அதனால சரி இது போதும் அப்படின்ட்டு இது மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம கீரையை எடுத்து கட் பண்ணி வச்சுக்கலாம். கீரை கட் பண்ணுறது வந்து கொஞ்சம் டைம் ஆகிற வேலை தான். ஆனால் வந்து நான் சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணி கட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாகவே குயிக்காக வேலை முடிஞ்சிடும். எங்கள் சைட்லாம் பார்த்திங்கன்னா கீரையை வந்து நாங்கள் மார்க்கெட்லாம் போய் வாங்குறது கிடையாது. கீரையை டேரெக்டாக பறிச்சுட்டு அவங்களே கொண்டு வந்து கொடுப்பாங்க, நாங்கள் வாங்கிக்கிடுவோம். பறிக்கிறவங்களே கொண்டு வந்து வீடு வீடாக கொடுப்பாங்க, அதனால் வாங்கிக்கிடுவோம். இந்த மாதிரி கீரையில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மண் அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம கட் பண்ணி ஒரு 3 to 4 times நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும்.
இந்த மாதிரி நீங்கள் மொத்தமாக சேர்த்து வச்சு கட் பண்ணும்போது அதோட கத்தியில் கட் பண்ணும்போது கொஞ்சம் நிறையா சேர்த்து கட் பண்ணலாம், கொஞ்சம் ஈஸியாகவே கட் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது ஃபுல்லாகவே அப்படியே நம்ம கட்டை பிரிச்சுட்டு அடியை மட்டும் கரெக்டாக வச்சு கட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் வந்து ஏன் தனித்தனியாக எடுத்து வச்சு கட் பண்ணுறேன்னா, இதில் வந்து பில்லு இந்த மாதிரி சிலதெல்லாம் இருக்கும். அதனால தான் நான் வந்து கொஞ்சம் தனித்தனியாக எடுத்து வச்சு கட் பண்ணுவேன். அவ்வளோதான். நம்ம கட் பண்ண கீரையை வந்து நம்ம ஒரு 3 to 4 times wash பண்ணி நல்லா எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ கீரை பொரியல் செய்யலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கடாயை பற்ற வச்சு அதில் வந்து தேவையான எண்ணெய் விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். கீரை வந்து கொஞ்சம் டைஜஸ்ட் ஆக கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அதோட வரமிளகாவும் சேர்த்துக்கிறேன். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனா கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் காலையிலே நான் சாம்பார் வைக்கிறதுக்காக பருப்பு வேக வச்சுருந்தேன். அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன் துவரம் பருப்பு. அதையுமே இதில் சேர்த்தா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அதையும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே ஒரு 2 நிமிஷம் வந்து மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அந்த ஹீட்டுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் நம்ம வச்ச அளவை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்போது வந்து நம்ம மிக்ஸ் பண்ணலாம். இப்போ வந்து ஈக்குவலாக மிக்ஸ் பண்ணோம்னா உப்பு வந்து எல்லாத்துக்கும் போய் சேர்ந்துடும். மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் நம்ம வேக வச்சுக்கலாம். ஏன்னா இதில் தண்டெல்லாம் சேர்த்துருக்கோம்ல, அதனால கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். ஒரு முக்கால்வாசி வந்ததுக்கப்புறம் ஒரு 4 பல் பூண்டும் ஜீரகம் இடித்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பூவும் இது கூட சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கீரை பொரியல் ரெடி. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வேறு ஒரு ரெசிபியோடு உங்களுக்கு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.